அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷோபா அகாடமி, உங்க கிருஷ்ணன்.
நான் உங்க ராஜுங்க.
ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான குரூப் ஃபோர் பேட்ச், ஓகேங்களா, அது சம்பந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான டீட்டெயில்ஸ் நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ பதிவு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டடி பிளான் சம்மந்தமாகவும் டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமாகவும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எக்ஸாம் நீங்கள் படிக்கும்போது ஸ்கூல் புத்தகத்தில் எப்படி எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கே தெரியும், ஓகேவா?
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் எப்படின்னா, இப்போ அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் படிக்கும்போது ஸ்கூல் புத்தகம் மட்டும் படித்தா போதாது, அவுட் சோர்ஸ் நிறையா படிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? அப்போ அவுட் சோர்ஸ்னா எப்படி படிக்கிறது, எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே ஒரு குழப்பமா இருக்கும். இது எல்லாத்துக்குமான ஒரு விடையா நம்மளுடைய ஸ்டடி பிளான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு கொடுக்கும், அதில் மாற்றே கிடையாது, ஓகேங்களா? இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்காவான ஒரு ஸ்டடி பிளானாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லலை. நீங்கள் ஸ்டடி பிளான் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்டடி பிளான் பார்க்கும்போது இது நமக்கு ஏற்ற ஒரு ஸ்டடி பிளான் தான். இது வந்து ஜாப் போயிட்டு வந்து படிக்கிறவங்க, பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஸோ உங்கள் எல்லாருக்குமே சூட்டபுளாக ஆகிற மாதிரி தான் இந்த ஸ்டடி பிளானே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மேக் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
புரியுதுங்களா? நீங்கள் இதை பற்றி ஒரே பண்ண தேவையில்லை. நான் வந்து பிகினர்ஸ் வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணலாமா, நான் ஹவுஸ் ஒய்ஃப் ஃபாலோ பண்ணலாமா, எனக்கு டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் தான் டைம் கிடைக்குது, ஃபாலோ பண்ணலாமா? ஸோ நீங்கள் இந்த பிகினர்ஸு, ஹவுஸ் ஒய்ஃபு, இல்லை ஜாப் போயிட்டு இருந்து படிக்கிறவங்க உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்டடி பிளான் மேக் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து உங்களுக்கு பிஃபோராகவே என்ன பண்ணியிருக்கோம், இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
Okay okay.
இல்லை நம்ம என்ன பண்ணியிருப்போம், டிசம்பரில் தான் வந்து பிளானை ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம் ம்.
ஸோ அப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். பட் இப்போ வந்து நம்ம பிஃபோராக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ரீசன், இந்த ரெண்டு மாதம் நம்ம வந்து விட வேணாம்,
முன்னாடியே அடுத்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, ஓகேங்களா?
ம். ம்.
இதில் நிறைய பேர்த்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். என்னன்னா, இந்த ஸ்டடி பிளான் வந்து நிறைய இடத்துல நீங்கள் ஸ்டடி பிளான் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
ம்.
ஆனால் அவுட் சோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும், ஓகேங்களா? இப்போ நிறைய பேர்த்துக்கு என்னன்னா, புக்கு படிக்கிறது ஓகே, அவுட் சோர்ஸும் நம்ம சேர்த்து படிக்கணும்.
ம்.
ஒரு ஸ்டடி பிளானுக்குள்ள அவுட் சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியலும் அவுட் சோர்ஸ் ஆஃப் கண்டென்ட்டும் நான் சேர்த்து படிக்கணும் அப்படிங்கும்போது எப்படி நான் வந்து கோத்ரூ பண்ணுறது?
ம். ம்.
ஒன்றும் கிடையாது. நம்மளோட ஸ்டடி பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அவுட் சோர்ஸும் படிச்சிடலாம், புக் சோர்ஸும் படிச்சிடலாம்.
ஓகே. எப்படி?
அதான் ஏன்னா இப்போ ராஜ் சாருக்கே தெரியாது, ஓகேங்களா?
<laughs> தெரியாது.
அதனால தான் வீடியோக்கு வாடா நானே டீட்டெயிலாக சொல்கிறேன், உனக்கு நீ அங்கே தெரிஞ்சுக்கூடா அப்படிங்கிறதுனால.
ஆ. ம். ம்.
என்னன்னா, நம்ம ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் இந்த பேட்சே நான் எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கேன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ஓ! அதாவது படிக்கிற அவுட் சோர்ஸ ஆ.
படிக்கிறது கிடையாது, ஆ Book source, out source fifty fifty.
out source அதை தான் fifty fifty. ஆ ஆ
Batch நேமே fifty ஃபிஃப்டின்னு தான் வைக்கலான்னு தான் இருக்கேன். பட் அது எப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ
ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஸ்கெடியூல் படிக்கிறதுல வந்து ஐம்பது சதவிகிதம் புக் சோர்ஸ், ஐம்பது சதவிகிதம் out source.
ம் புக்கு ஓகே, புரியுது புரியுது. out Source. ஆ
Even அது தமிழாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி.
ஓகே, புரியுது.
இப்போ தமிழில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சர்டைன் கண்டென்ட் கண்டென்ட் நான் வந்து பார்த்தோன்னா ஹெட்டிங் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ அந்த ஹெட்டிங் நம்ம புக் சோர்ஸுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்.
ம் ஓகே,
அவுட் சோர்ஸ்லேருந்து நம்ம கொடுப்போம்.
புரியுது புரியுது. ம்
கொஸ்டின் எடுக்கிற விதத்துலையும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ம் ம் ம்
இப்போ தமிழில் நூறு கேள்வி, நூறு கேள்வியில் ஐம்பது கேள்வி புக் சோர்ஸ் யூஸ் பண்ணி, ஏன்னா புக் சோர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம விட்டுறக்கூடாது.
புக் சோர்ஸு. ம் ஆமாம்,
நம்ம நிறைய பேர் அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸ்ன்ட்டு புக் சோர்ஸை விட்டுட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக. ஆ
அது என்ன ஆகிடும், கடைசியாக புக் சோர்ஸ்லேருந்து டக்குன்னு கேள்வி கேட்டுருவாங்க. இப்போ நான் நமக்கு லாஸ்ட்டாக நடந்த இந்த குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், ஒரு மினிமம் நாற்பது கேள்வி புக்கில் இருந்தால் வந்துச்சு.
ம் குரூப். ம் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் வந்து புக்கில் இருந்து கன்ஃபார்ம் கேட்டுறாங்க.
அப்போ புக் புக்கில் இருந்தா ஆமாம், புக்கு கான்செப்ட் தெரிஞ்சுன்னா ஐம்பது பர்சன்டேஜ் அட்டன் பண்ணலாம்.
ஆ ஆமாம்.
அப்போ புக் சோர்ஸ் ஐம்பது சதவிகிதம் கம்பல்சரி. நம்ம டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்லையும் ஒவ்வொரு ஸ்கெடியூல் கொஸ்டின் பேப்பர்லையும் ஐம்பது சதவிகிதம் புக் சோர்ஸ் கொஸ்டினும், இன்னொரு ஐம்பது சதவிகிதம் வந்து பார்த்தோன்னா அவுட் சோர்ஸ்லையும் அந்த ஹெட்டிங் சார்ந்தே.
ம் ம் அதை சார்ந்து அந்த என்ன ஷெட்யூல் கொடுக்குறோம். ஆ ஓகே ஓகே.
இப்போ பழமொழின்னு இருக்கு, பழமொழி புக்கு சோர்ஸ்ல இருக்கிறது எல்லாமே நம்ம கொடுத்துருவோம்.
ம் புரியுது. ஆ ம் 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 ஓகே,
இல்ல மயங்கொலி பிழைகள் இருக்குன்னு வச்சுங்க, இந்த லகர லகர வேறுபாடு இதெல்லாம் இருக்கு பத்தி, நகர நகர வேறுபாடு இதெல்லாம் புக் சோர்ஸ்ல இருக்கிறது கொடுத்துருவோம். அவுட் சோர்ஸ்ல இருக்கிறதும் கொடுத்துருவோம்.
புரியுது.
கொஸ்டின்ஸ் அங்கே நம்ம செட் பண்ணும்போது இந்த லகர லகர வேறுபாடு நகர நகர வேறுபாடுல இருந்து நம்ம ஒரு பத்து கேள்வி எடுக்கிறோம்னா அஞ்சு கேள்வி புக் சோர்ஸ்ல இருந்தும் அஞ்சு கேள்வி அவுட் சோர்ஸ்ல இருந்தா நம்ம எடுப்போம்.
ம் ம் ஓகே. ஆ புரியுது. ம் ம் புரியுது புரியுது.
புரியுதா உனக்கு? அப்ப நீங்க ஒவ்வொரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணும் போதும் நீங்க நினைச்ச மாதிரி ஈஸியாக அட்டன் பண்ணிட முடியாது.
ம் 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 ஆமாம்.
புக் சோர்ஸ் நீங்க ஈஸியாக அட்டன் பண்ணிடுவீங்க. பட் அவுட் சோர்ஸுக்கு நம்ம எப்படி கொடுப்போம்னா, இப்போ லகலகர வேறுபாடு அப்படிங்கும் போது வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து இருபது, அந்த பத்து இருபதுல வந்துடலாம் கிடையாது.
ம் ம் ஓகே, இருக்கும்.
அதோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அவுட் சோர்ஸ் நம்ம லா அதாவது பேஜ் நம்பரே ரொம்ப அதிகம், ஒவ்வொன்றிலையும் வந்து பேஜ் நம்பரே அதிகம்.
ம் ம்
அப்போ கொஞ்சம் அதிகமாக படிச்சுட்டு அங்கே வந்து எழுதுவீங்க.
ம்
அப்போ அவுட் சோர்ஸில் நம்ம படிக்காதது வந்தாலுமே கூட, இல்லை எங்கேயாவது நம்ம லைட்டாக ஓரலாக ஒரு ரீட் பண்ணிட்டு நீங்கள் வந்து எழுதுனா கூட உங்களுக்கு ஞாபகத்துக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம் ஓகே. ஆ ம் ம்
ஜிகேக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே பிளான் தான்.
ஆ ஆ
இப்போ ஜிகேக்கு வந்து நம்ம ஒரு STUDY PLAN நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம்
இப்போ இந்த ஜிகே STUDY PLAN நம்ம வந்து மேக் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்கெடியூலையும் நம்ம பாடங்கள் வந்து ஜிகேல நம்ம லெசன் சிலபஸ் வைஸ் லெசன்ஸை ஃப்ரேம் பண்ணுவோம்.
ம்
நான் அப்படி தான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் இந்த தடவை.
ஓகே. ம் ம்
சிலபஸ் வைஸ் லெசன்ஸை ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். அப்போ புக் சோர்ஸில் இருக்கக்கூடிய லெசனும் இருக்கும், அந்த சார்ந்து இருக்கக்கூடிய Out source.
ம் அவுட் சோர்ஸ்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா, இப்போ பாலிட்டிலே எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கேன், குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, whatever it is.
ம் ம் Okay.
So இது ரிலேட்டடாக இருக்குன்னு வச்சுக்கேன், இதை வந்து புக் சோர்ஸில் இருக்கிறது நம்ம கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
அவுட் சோர்ஸ் ஆஃப் கண்டென்ட்டும் நம்ம வந்து செப்பரேட்டாக கொடுப்போம்.
ம் ம்
கேள்விகளும் எப்படி எடுப்போம் அப்படின்னா, ஜிகேல எழுபத்தஞ்சு கேள்வி, மேக்ஸை தவிர்த்து எழுபத்தஞ்சு கேள்வி இருக்கு பார்த்தியா, அந்த எழுபத்தஞ்சு கேள்வியில இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு பத்து விட்டுருங்களேன், ஒரு ஐம்பது கேள்வி ஜிகே இருக்கு அப்படின்னா அந்த ஐம்பது கேள்வியில ஒரு இருபத்தஞ்சு கேள்வி புக் சோர்ஸும் இருபத்தஞ்சு கேள்வி அவுட் சோர்ஸ்ல இருந்தா நம்ம கேட்போம்.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே ஓகே, புரியுது புரியுது.
அப்போ அவுட் சோர்ஸுக்கான கண்டென்ட்டும் சேர்த்து கொடுத்துருப்போம். இப்போ வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு த்ரீ லெசன்ஸ் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலில் வந்து ஜிகேல வைக்கிறோம்னா அந்த த்ரீ லெசன்ஸில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாலிட்டியில் ஒரு லெசன், ஐஎன்எம்ல ஒரு லெசன், ஐஎன்எம்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரவுலட் சட்டம், இல்லை கட்டபொம்மனை பற்றியோ பூலித்தேவரை பற்றியோ, ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு இருக்குன்னா அப்போ கட்டபொம்மன் ரிலேட்டடாக புக்கில் என்னென்ன சோர்ஸ் இருக்கோ கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகே. ம். ம். ஓகே. ம்.
அவுட் சோர்ஸ்ல இருந்து கட்டபொம்மன் ரிலேட்டடாக எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி கொடுக்கணுமோ கொடுத்துருவோம்.
கொடுத்து ஓகே ஓகே.
அதை வந்து சர்டைன் ஒரு புக்கை ரெஃபரன்ஸ் அப்படிலாம் இருக்காது.
ம். ம். ம்.
மேஜராக ஒரு மூணு நாலு புக்கு நாங்கள் ரெஃபரன்ஸ் வச்சுப்போம்.
ம்.
ஏன்னா ஒரு புக்கை ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணிலாம் டிஎன்பிஎஸ்சி எப்பயுமே கொஸ்டின்ஸ் எடுக்க மாட்டாங்க.
ஓகே.
டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் செட் பண்றது அப்படிங்கிறது இந்த புக்கு தான் எடுக்கிறோம், இந்த புக்கு தான் எடுக்கிறோம்லாம் கிடையாது.
ம்.
அது கொஸ்டின் எடுக்கக்கூடிய நபரை பொறுத்து இருக்கு.
புரியுது.
இப்போ நான் டிஎன்பிஎஸ்சிக்கு நான் வந்து ஐஎன்எம்ல ஒரு அஞ்சு கேள்வி எடுத்து கொடுக்கணும், ஒரு பத்து கேள்வி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு வரலாறு ஆசிரியர்னு வச்சுங்களேன், நான் ஒரு பத்து கேள்வி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த வரலாற்று பேராசிரியர் வந்து எதுலேருந்து வேணா கேள்வி எடுப்பார்.
ம். ம்.
அவர் சிலபஸ்லேருந்து எடுக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதான் அதான்.
அவர் கா வெங்கடேஸ்லேருந்து எடுக்கலாம், இல்லை வேற அவுட் சோர்ஸ்லேருந்து எடுக்கலாம், புக் சோர்ஸ்லேருந்து எடுக்கலாம், எங்கேருந்து வேணா எடுக்கலாம்.
ஓகே ஓகே. அந்த டாபிக் வைஸ் எந்த புக்கில் வேணால் எடுக்கலாம். எடுக்கலாம். ஆ.
நமக்கு வந்து மேஜரா இந்த புக்கு வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கவர் ஆகுறதுனால இதுல வந்து நமக்கு மாட்டிடுது.
ம். Okay okay.
அப்ப என்னன்னா நம்ம கா வெங்கடேசன் புக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம்.
ம்.
கொஞ்சம் அவுட் சோர்ஸ் புக்கு வேற வேற இருக்கிறது நம்ம வந்து பார்த்தோன்னா ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கலாம். அப்போ அது ரிலேட்டடா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தகவல் அவுட் சோர்ஸ்ல இருந்து கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கலாம்.
ம். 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 ஓகே
அதோட பேஜ் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் நீங்க ரெஃபர் பண்ணிக்கங்கிற.
ஓகே. அதாவது எக்ஸ்ட்ரா நாம கொடுக்குற அவுட் சோர்ஸை வந்து நீங்கள் ம்.
புக் சோர்ஸ் நான் நல்லா படிச்சுட்டேன், நல்லா அதாவது இப்போ வந்து இப்போ கட்டபொம்மனை பத்தி நம்ம புக் புத்தகத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு பக்கம் நாலு பக்கம் இருக்கு அப்படின்னா அவுட் சோர்ஸ்ல ஒரு பத்து பக்கம் இருந்தால் பரவாயில்ல, சேர்த்து படிச்சுக்கோ, எவ்வளவு தகவல்னா தெரிஞ்சுக்குங்கிற.
ம். ஓகே. ஆ. படிச்சுக்கோங்க. ஆ, ரைட்டு. ம். ம். ம்.
அவுட் சோர்ஸ் நம்மளோட சேஃப்டிக்காக தான்.
ஓகே.
அப்ப அதுல எங்கேயாவது படிச்சது ஏதாவது ஞாபகத்துக்கு வருது, நம்ம அங்க டெஸ்ட்லயும் அட்டன் பண்ணுவோம், அங்க எக்ஸாம்லயும் அங்க அட்டன் பண்ணும்போது ஈஸியா அவுட் சோர்ஸ் நினைச்சு நம்ம பயப்படவே தேவையில்லை.
ம். ம். புரியுது. ஆ.
ஒரு தகவல் மாட்டினா கூட அந்த கொஸ்டின் நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம்.
Okay okay.
அப்ப அந்த அது அந்த கேள்விக்கான ஃப்ரேமே வந்து ஒவ்வொரு ஸ்கெடியூலையும் செட் பண்ணிடுவோம். நீங்க படிக்கும் போதும் ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் தனியாக கொடுப்போம், அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கோடைய மெட்டீரியலும் தனியாக கொடுப்போம்.
ம்.
அப்போ நீங்கள் ஒவ்வொரு ஸ்கெடியூலும் படிக்கும் போதும் தமிழாக இருக்கட்டும் ஜிகேவாக இருக்கட்டும் அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டும் படிப்பீங்க, புக் சோர்ஸ் கண்டென்ட்டும் படிப்பீங்க.
ஓகே ஓகே. ம். ம்.
அதுவும் எப்படி படிப்பீங்கன்னா டீட்டெயிலாகவே படிப்பீங்க.
ஓகே ஓகே, புரியுது.
ஸோ இப்போ அப்போ என்னன்னா நீங்கள் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை.
ம்.
ஒவ்வொரு வாரம் இப்போ கிலாபத் இயக்கம் இருக்குன்னா கிலாபத் இயக்கம் இப்போ ஒரு ஒரு டுவெல்த்தில் ஒரு செகண்ட் லெசன்ஸில் டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
அதில் இருக்கக்கூடிய அந்த ஹெட்டிங் வைஸ் இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தா அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய புக் சோர்ஸில் என்னென்ன இருக்கோ நம்ம கொடுத்துருவோம்.
ம்.
அவுட் சோர்ஸில் இருக்கிறது இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் கிலாபத் இயக்கம் சொல்கிறேன்.
ஓகே. ம். ம்.
அப்போ அவுட் சோர்ஸில் நம்ம வந்து பார்த்தோன்னா தற்கால வரலாறுல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கா வெங்கடேசன் புக்கெல்லாம் வந்து கிலாபத் இயக்கத்தை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதோட சோர்ஸும் நம்ம கொடுப்போம்.
ஓகே. ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும்.
ம்.
ஓகேங்களா? அப்போ ஏன்னா அதெல்லாம் நம்ம வந்து டைப் பண்ணி நம்ம அழகாக நம்ம நீட்டாக உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், அந்த நான் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு ஒரு புக்கு மட்டும் ரெஃபரன்ஸ் எடுக்க மாட்டோம், ஒரு நாலஞ்சு புக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து அந்த அது ஒரு செட் ஆஃப் இதாக நம்ம வந்து ஒரு அழகாக ஒரு பிடிஎஃபாக கொடுப்போம்.
ம். ம்.
ஓகே, இவ்வளோதான் தகவல்.
இப்போ நாம் கொடுத்துருவோம், முன்னாடியே கொடுத்துருவோம் இந்தந்த.
ஆமாம், அந்தந்த ஸ்கெடியூலுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
ம். Okay okay.
அந்த ஸ்கெடியூல் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம கொடுத்துருவோம்.
ம். Okay okay.
ஆ.
அப்போ என்னன்னா அவங்க ஓகே நம்ம புத்தகத்தில் இந்த பாடத்தை கவர் பண்ணிடணும், இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸ் மெட்டீரியலும் கொடுப்பாங்க, அதையும் சேர்த்து கவர் பண்ணிடணும்.
ம், ம். ம். ம், ம்.
அந்த அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் வந்து புத்தகத்தில் இருக்கிற தகவலும் இருக்கும், எக்ஸ்ட்ராவும் இருக்கும்.
இருக்கும். எக்ஸ்ட்ராவும் இருக்கும். ஆ, ஆ.
அதை விட்டுட்டு நம்ம அப்படிங்கிற மாதிரி கொடுக்க முடியாது.
புரியுது, புரியுது.
அதை அதுக்குள்ளே இருக்கிறது எக்ஸ்ட்ராவும் சேர்த்து இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம ஒவ்வொரு அதை டெஸ்ட் எழுதும் போது அதே மாதிரி தான்.
ம், ம்.
புத்தகத்துல இருந்து நம்ம வந்து ஒரு வரலாறுல இருந்து இப்போ ஒரு மூணே மூணு ஒரு மூணு படம் நாலு படம் நம்ம வைக்கிறோம்னா ஐம்பது கேள்வியில் நான் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு கேள்வி புக் சோர்ஸ்ல இருந்து புக் சோர்ஸ்ல இருந்து ஸ்டேட்மெண்ட் வைஸ் வந்து கொஸ்டின் தரமாக எடுப்போம்.
ஓகே. இருக்கு. ஆ.
அவுட் சோர்ஸ்ல இருந்தும் எடுப்போம்.
ஓகே.
அப்
ஆனா அது எப்படி நம்ம எடுக்கிறோங்கிறது நமக்கே தெரியாது.
ஆமா, அது கொஞ்சம் டிஎன்பிஎஸ்சியோட ஃப்ரேம் வந்து இப்போ எப்படி எடுக்கிறாங்க ஓகேங்களா, அதாவது மாடரேட் டு டிஃபிகல்ட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
<laughs> ஆ. ஆ. ம், ம்.
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கேள்விகளே கிடையவே கிடையாது. அப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டஃப்பாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து எக்ஸாமால நீங்கள் பண்ண முடியும்.
ம். கரெக்ட். ஆ.
இங்கே வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு அங்கே போனால் வந்து நமக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. ஒரு சக்ஸஸ் ஆகுறதுக்கு இப்போ என்னன்னா தமிழ்லேயே ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மீதி ஒரு மணி நேரத்தில் நான் வந்து ஜிகே மேக்ஸ் முடிக்கணும்னா அப்போ ஒரு மணி நேரத்தில் முடிக்கிறது தான் டிஃபிகல்ட்.
ம். ம். கரெக்ட். ஆ.
ஆனால் அதே ரெண்டு மணி நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் யோசிச்சு ஆப்ஷன் எலிமினேஷன் யூஸ் பண்ணியோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி கூட ஆன்சர் கொண்டு வர வச்சிருவாங்க.
ம்.
ஒரு மூணுல ஒரு ரெண்டாச்சும் ரைட் ஆகிற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்க.
ம், ம்.
ஆனால் டைம் அப்படிங்கிறது இருந்தால் தான் அதை பண்ண முடியும்.
கரெக்ட்.
டைம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
<clears throat> ம், ம்.
அப்போ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்னா டிஎன்பிஎஸ்சி எப்படி தரத்தில் கேள்வி கேட்குறானோ அதே தரத்தை ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே நம்ம ஃப்ரேம் பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய கொஸ்டின் ஃபார்மேட் ஃபார்மேட்டாகவே இருந்தால் மட்டும்தான். அப்போ டோட்டலாக இப்போ நம்ம ஒரு நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கோம்.
ம்.
நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். டோட்டலாக எத்தனை வாரம் வருதுடா ராஜு?
முப்பத்தி எட்டு.
மொத்தம் முப்பத்தி எட்டு வாரம் நவம்பர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கலேன்.
ம். ஜூலை மாதம் வரைக்கும்.
அடுத்த வருடம் ஜூலை மந்த் வரைக்கும் கால்குலேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் வர்றது நமக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு போனஸ் டேஸ் தான். ஓகேங்களா? ஜூலை மந்த் வரும்போது டோட்டலாக நைன் மந்த் வருது. நைன் மந்த்தில் முப்பத்தி எட்டு வீக், அதாவது முப்பத்தெட்டு வாரங்கள் இருக்குது.
ம்.
டோட்டலாக வந்து டூ செவன்ட்டி ஆ two seventy three days இருக்குது.
மூணு. three. <laughs> Okay, okay.
ஓகேங்களா? Two seventy மூணு டேஸ் இருக்குது.
ஆ.
ஓகேங்களா?
<laughs>
அப்போ நமக்கு வந்து அதில் நான் எப்படி ஸ்பிளிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எப்படி இருபத்தி
ம். இருபத்தி அஞ்சு ஒன்று, ஒன் ஒன்பது, அப்புறம் நாலு.
இருபத்தஞ்சி ஒன்பது நாலு, அது என்ன இருபத்தஞ்சி ஒன்பது நாலுனா இருபத்தஞ்சு வாரங்கள் ஸ்கெடியூல் வைஸ் படிப்பீங்க.
ம். ம், ம். <clears throat>
ஓகேங்களா? ஆஸ் பர் ஸ்கெடியூல் படி வந்து இருபத்தஞ்சு வாரங்கள் படிப்பீங்க.
இருபத்தஞ்சி வாரம். ஆ.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒன்பது வாரங்கள் வந்து பார்த்தோன்னா ரிவிஷன் பண்ணுவீங்க.
ஒன்பது வாரம். ம்.
அதுக்கப்புறம் கடைசி ஒரு நாலு வாரங்கள் இருக்கும், அது ஓவரால் ரிவிஷன் பண்ணுவீங்க.
ஓகே. ஆ.
அந்த ஒன்பது வாரங்கள்ங்கிறது யூனிட் வைஸ் ரிவிஷன் இருக்கும்.
ம், ம்.
அந்த நாலு வாரம் கடைசி நாலு வாரங்கிறது ஓவரால் ரிவிஷன், அந்த ஒன் மந்த் ஃபுல்லாவே.
ஓவரால். ஓகே, ஓகே. ஆ.
ஸோ இதுதான் நம்ம அக்கார்டிங் டு பிளான் வந்து நம்ம இப்படி தான் செட் பண்ணியிருக்கோம்.
ம், ம்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து ஓவரால் STUDY PLAN பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும்.
ம், ம்.
ஓகேங்களா? அந்த STUDY PLAN வந்து நான் இந்த வாரத்தில் நான் கொடுக்குறேன்.
ஓகே.
ஏன்னா கொஞ்சம் நடுவில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மேம்க்கு வந்து சடனாக வந்து டெலிவரி இது ஆனதுனால அந்த ஒன் வீக் வந்து தள்ளி போயிடுச்சு.
ம். ம், ம்.
அப்கமிங் வீக்கில் நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் நான் எப்பயுமே சொன்ன மாதிரி ஆஃப்டர் தீபாவளி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவேன்.
ம்.
நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து பார்த்தோன்னா பேட்ச் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நான் STUDY PLAN கொடுக்கும்போது நான் டீட்டெயிலாக நான் டேட்டு சொல்கிறேன்.
ஓகே.
ஓகேங்களா?
ம், ம்.
ஸோ இதுதான் நம்மளுடைய பிளான். ஸோ நீங்கள் அவுட் சோர்ஸ்லேருந்து படிக்கணுமா, எவ்வளோ படிக்கணும், எந்த அளவுக்கு படிக்கணும், இந்த புக்கு படிக்கணுமா, அந்த புக்கு படிக்கணுமா, இந்த கன்ஃபியூஷனே வேண்டாம்.
ம். ம். வேண்டாம். ஓகே.
ஏன்னா அந்த இந்த புக்கு அந்த புக்கு அது இது ஓகே, நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ் புக்கு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு இது. பட் எங்களோட இது என்னன்னா, அந்த ரெஃபரன்ஸ் புக்கு ஒரு புக்கு மட்டும் இல்லாமல் நாலஞ்சு புக்கு ரெஃபர் பண்ணி உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியலாக நாங்கள் கொடுத்துருவோம்.
ம்.
அப்போ நீங்கள் புக் இல்லாதவங்க, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம கொடுக்குற அந்த மெட்டீரியல் பிடிஎஃப் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், படிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ண. ஓகே.
அதை நீங்கள் நோட்ஸாக எழுதிக்கிட்டாலும் சரி, நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் இது பண்ணாலும் சரி, எப்படினாலும் சரி.
ம், ம். ம். ம்.
பட் நீங்கள் அந்தந்த வாரத்துக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையானதுக்கு வந்து பார்த்தா நம்ம சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் புக்கோடதும் ஸ்கூல் புக்கோடதும் சரி, அவுட் சோர்ஸ்லேருந்து நம்ம கொடுத்துருவோம். ஈவன் தமிழாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி.
ஜிகேவா இருந்தாலும் okay.
So இதுதான் வந்து பிளான். ஓகேங்களா? நீங்கள் அவுட் சோர்ஸ் புக் ஏதாவது வாங்கணுமானா நீங்கள் தாராளமாக அது உங்களோட விருப்பம் தான்.
ம். அது உங்களோட எக்ஸ்ட்ரா.
நம்ம எக்ஸ்ட்ரா இதுதான், நான் புக்காகவே வாங்கிக்கிறேங்க சார் அப்படின்னா புக்காக வாங்கிக்கோங்க.
ஆமா. ம்.
நீங்கள் தனியாக கோத்ரூ இப்போ அந்தந்த டாபிக் நான் கோத்ரூ பண்ணிக்கிறேன்னா நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற மெட்டீரியலும் பாருங்க, நீங்களும் அதில் கோத்ரூ பண்ணுங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
ம். ம், ம்.
நாங்கள் என்னன்னா அந்த டாபிக்லேருந்து இன்ஃபர்மேஷன் எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாது.
ம்.
மேக்ஸிமம் தகவலை நம்ம கோத்ரூ பண்ணி கொடுத்துடணும். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாரும் கொடுக்க முடியாது.
ஓகே. ம், ம்.
ஒரு ஒரு தகவலை வேற வேற புக்கில் பார்த்தா ஆயிரம் சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் இருக்கும்.
ஆமா.
அப்போ எல்லாமே வந்து அக்யூரேட்டாக கொடுக்க முடியாது. ஆனால் நமக்கு தெரியுமில்ல, மேஜராக வந்து ஒரு ஒரு சர்டைன் புக்கு நம்ம ரெஃபர் பண்ணாலே அந்த தகவல்லாம் கவர் ஆகிடும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாதிரி இருக்கிற சோர்ஸ் ஆஃப் இதெல்லாம் நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
அழகாக நீங்கள் அந்த அந்த வாரம் அது எப்படின்னா, அதான் சொல்கிறேன்ல, என்னோட மைண்ட் நான் எப்போவுமே STUDY PLAN, நம்மளோட STUDY PLAN வந்து நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜாப் பிகினர்ஸ், இந்த மூணு பேருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
டிகிரி.
ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை சார் நான் ஃபுல் சிலபஸும் முடிச்சிட்டேன், எனக்கு ஒரு வாரத்துல நான் இவ்வளோ படிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதை பார்க்கும்போது சிம்பிளாக தான் தெரியும்.
ம்.
என்னடா அது ஒரு வாரத்துக்கு இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி தோணும்.
ம்.
அவங்களுக்கு இது செட் ஆகாது.
புரியுது.
ஆனால் நான் STUDY PLAN பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பக்காவாக ஒவ்வொரு வாரத்துக்கும் எனக்கு ரொம்ப ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கணும். நான் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து உடம்பு சரியில்லாமல் நான் வந்து இருந்து படிக்காமல் விட்டால் கூட அடுத்து இருக்கிற மூணு நாள் கூட நான் ஈஸியாக முடிச்சிற அளவுக்கு தான் இருக்கணும்.
ம். அவங்க ஸ்டேஜ்ல இருந்து நாம யோசிக்கிற மாரி இருக்கும்.
ஆமாம். ஸோ அப் அதுதான் வந்து நம்மளுடைய பிளான் எப்பயுமே அப்படி தான் இருக்கும்.
ம்.
நான் எப்பவுமே புஷ் பண்ணி நம்ம வந்து எப்பயுமே பண்ண மாட்டோம்.
ம், ம். ம், ம்.
கொஞ்சம் ரிலாக்ஸாக படித்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான். அங்கங்கே வந்து பார்த்தோன்னா குட்டி குட்டி ரிவிஷன், அந்த கேப் கொடுத்து தான் நம்ம கொண்டு நாலு நாலு வாரத்துக்கு ஒரு கேப் கொடுத்து அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி தான் கொடுப்போம் நம்ம.
ம். ம்.
நீங்கள் STUDY PLAN பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் இது உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதாங்கிறது நீங்களே முடிவு பண்ணிங்க, நான் சொல்ல வேண்டியது இல்லை, நீங்களே முடிவு பண்ணீங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹோப் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வருஷம் நம்ம அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த ரெஸ்பான்ஸ் நமக்கு இருந்திருக்கு. இந்த வருடமும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த தடவை நம்ம வந்து ரொம்ப பிஃபோராகவே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், ரொம்ப இயர்லியராகவே.
கண்ணு சொல்லப்போனா. ஆமா, ஆமா.
ஆ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நைன் மந்த்து இதில் நம்ம எக்ஸ்ட்ராவும் நமக்கு போகும்.
ம், ம்.
நான் வந்து தோராயம் ஜூலைங்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அனௌன்ஸ்மெண்ட்டே அப்போ தான் கொடுப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வர்றது சான்ஸ் இருக்குது.
கரெக்ட்டு. ம், ம்.
அதுலேருந்து மூணு மாதம் தான் எக்ஸாமே இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு ரொம்பவும் தள்ளி போயிட்டு முன்னாடி வந்துச்சுன்னா அது என்ன பிரச்சனை ஆகிடும்ல.
ஆமாம்,
அப்போ வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஜூலை மந்த்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் போனஸாக போச்சுன்னா நமக்கு பெனிஃபிட் தான். ரிவிஷனுக்கு இன்னும் உங்களுக்கு வந்து பக்காவாக எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுது.
இன்னும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக விரிவாக வந்து STUDY PLAN வந்து பார்த்தா அந்த ரிவிஷனுக்கு நான் போட்டு கொடுப்பேன்.
ம்
அந்த ரிவிஷன் வந்து பார்த்தோன்னா யூனிட் வைஸ் ரிவிஷன் பண்ணுறதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து நல்லா ரிவிஷன் பண்ண வச்சிருவேன்.
ம்
ஸோ இதுதான் பிளான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதே தான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வாரத்துக்கு தேவையான படிக்கக்கூடிய ஜிகே பாடங்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் நீங்கள் ரெஃபர் பண்ணிடுவீங்க.
ஓகே ஓகே புரியுது.
இப்போ அது சார்ந்து கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்கும்ல, அதையும் சேர்ந்து அந்த வாரத்தையுமே ரெஃபர் பண்ணிட்டு போயிடுங்க.
ம்
கட்டபொம்மனை பற்றி எங்கெல்லாம் கேட்டிருக்காங்கன்னா எல்லாத்தையும் ஒரே வாரத்தில் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணீங்க. அதான் சொல்கிறல, அது ஒரே வாரத்தில் அது ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாமே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு புரிதலோட நீங்கள் அடுத்தடுத்த வாரம் போவீங்க.
ஓகே.
அது கடைசியாக போய் previous question paper overall go through பண்ணுறது தனி இது வச்சுக்கோங்க. அந்தந்த ஸ்கெடியூல் படிக்கிறதும் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இந்த தடவை அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
நம்ம டீம் வந்து பார்த்தோன்னா இருக்கிற டீமை இன்னமும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம டீம்லாம் வந்து பார்த்தோன்னா பயங்கர உத்வேகமாக தான் இருக்காங்க. எல்லாமே ரெடியாக இருக்காங்க. ஸோ பிளான் நம்ம இது பண்ணதுக்கப்புறம் அவங்க STUDY PLAN-க்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாமே ஓகேல. ஈவன் வந்து வீடியோ கொடுக்குறதுலேருந்து பக்காவாக நம்ம டீம் வந்து பார்த்தோன்னா போன தடவை நம்ம குரூப் ஃபோருக்கு நம்ம டீம் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட பத்து மடங்கு வந்து எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட் போட்டு வரக்கூடிய நாட்கள் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இது வந்து நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் குரூப் ஃபோர் பேட்ச் பற்றி அப்டேட் கொடுங்க சார் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு.
ம்
நம்ம STUDY PLAN, நம்ம டெஸ்ட் பேட்ச், நம்மளுடைய அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்பது மாதங்களுடைய பயணம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது நான் ஒரு தோராயமாக நான் சொல்லியிருக்கேன்.
ம்
இந்த வாரம் STUDY PLAN கொடுத்துருவேன். தீபாவளி முடிஞ்சு தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். பேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பே பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். நவம்பர் ஒன்றாம் தேதி பேட்ச் வந்து ஸ்டார்ட், நவம்பர் ஒன்று ரெண்டு அந்த முன்ன பின்ன இருக்கும்.
ம்
ஓகேங்களா? அந்த இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்போ போல படிக்கலாம். யூடியூப்பில் ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்களும் நீங்கள் படிக்கலாம். நம்ம study plan open to all. நாம் வந்து யூடியூப்லேயே பொதுவாகவே நம்ம வந்து கொடுத்துருவோம்.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம்
பேட்சில் சேர்றவங்களுக்கு மெட்டீரியல், டெஸ்ட் கொஷின்ஸ், ஓகேங்களா, எக்ஸ்ட்ரா கைடன்ஸ் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தோன்னா அந்த ரேங்க் லிஸ்ட்லேருந்து எல்லாமே இந்த இடம் வந்து பார்த்தோன்னா தனியாக ஒரு சேனல் கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஸ்பெஷலாக கைடன்ஸ் வந்து அந்த நம்ம டீமே வந்து பார்த்தோன்னா வார வாரம் உங்களுக்கான டவுட் கிளாரிஃபிகேஷன் செஷன்லாம் வைக்கலான்ட்டு நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நிறையா டவுட் வரும்.
ஓகே.
அந்தந்த வாரம் வந்து பார்த்தோன்னா நம்ம டீம் எல்லாருமே ஒரு ஜென்ரல் லைவ் மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு டவுட் செஷன்லாம் கிளியர் பண்ணுற மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ அது எல்லாமே நம்ம அந்த STUDY PLAN கொடுக்கும்போது நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஏன்னா நம்ம டிஎன்பிசியோடைய அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி நாமளும் அப்டேட் ஆகுது ஆகணும், வேறு வழி கிடையாது. அவங்க தரமாக எடுத்துகிட்டு போகிறாங்க, நம்மளும் அதுக்கு தரத்துக்கு நம்ம மாறி தான் ஆகணும்.
ம் ம்
ஏன்னா உங்களை நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், பாஸ் பண்ண வைக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை அதாவது நமக்கு ஒரு சில விஷயங்கள் தோணும், இதுலேருந்து இவ்வளோ படிக்கணுமானா அவ்வளோ படித்தாதான் வேலைன்ட்டு சொல்கிற போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ம், ம். இப்ப இருந்தே படிக்கணுமான்னு ஒரு கேள்வி இருக்கும்.
படிச்சு தான் ஆகணும்.
ஆகணும். அதேமாரி இவ்வளவு படிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்.
இப்போ இருந்து படிச்சு தான் ஆகணும்.
இல்ல எத தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும்.
எதை தான் படிக்கணும் நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கடைசி யோசிச்சுட்டே தான் இருக்கணும்.
ஆமா. ம்.
யாராவது ஒருத்தரோட இதை வந்து பிலீவ் பண்ணுங்க, என்னதுன்னு கிடையாது, யாருது வேணாம், ஒருத்தர் பிலீவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பிலீவ் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணுங்க.
ம். ம்.
ஃபாலோ பண்ணி அந்த சிலபஸ் கண்டென்ட்டை ஃபினிஷ் பண்ணுங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இது வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா நீங்கள் கோத்ரூ பண்ணுமோ பண்ணுங்க. எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, அந்த போஸ்டிங் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். யோசிச்சுட்டே இருக்கிறதுல நமக்கு நேரம் கிடையாது.
Waste time waste.
ஓகேங்களா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கண்டென்ட் நான் கொடுக்குறேன். இப்போ தான் கொஞ்சம் நான் வந்து ஃப்ரீ ஆனேன். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நான் கொஞ்சம் தான் இப்போ ஹாஸ்பிட்டல் இஷ்யூலாம் முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கேன்.
ம்.
இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த தீபாவளி முடிகிற வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க முடியாது.
ம்.
அதுக்குள்ளே இந்த ஸ்டடி பிளான் ரெடி பண்ணி நான் கொடுத்துட்றேன். பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட்டு தீபாவளிக்கு அப்புறம் கடைசியாக. அதேமாதிரி ஃபீஸ் எவ்வளோ பேர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. இது ஃபஸ்ட்டு பேட்சுக்கு மட்டும்தான். நான் அடுத்து பிளானர் வரும்போது ஒரு பேட்ச் போடுவேன். ஓகேங்களா? அது வந்து டூ தௌசண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃபஸ்ட் பேட்ச் வந்து ஆல்ரெடி நம்மளை ஃபாலோ பண்ணவங்க, நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க, இல்லை நம்ம ரீசெண்டாக ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பீங்க. அவங்களுக்காக நான் அந்த அதே ஃபீ, ஏன்னா இந்த தடவை உழைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், எங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டென்ட்லேருந்து எல்லாமே வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுலேருந்து டீமோட, ஏன்னா டீம் எலாபரேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபீஸ் வந்து டூ தௌசண்ட் வைக்கலான்னு தான் இருந்தேன். பட் ஓகே, இந்த ஃபஸ்ட் பேட்ச் மட்டும் இது வச்சிடலாம். அடுத்து போடக்கூடிய பேட்ச் வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு டூ தௌசண்ட் வச்சுக்கலாங்க மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஆனால் அது வந்து ரெண்டு மாதம் கழிச்சு தான் வைப்பேன். அதுவும் நம்ம சுச்சுவேஷன் தான் அப்படி வந்து இது பண்ணும்.
ஓகே. புரியுது.
போன தடவையும் அப்படி தான் வந்து ரெண்டு பேட்ச் போகிறேன்னா நான் ஒரே பேட்ச் தான் போட்டேன்.
ம், ம்.
சுச்சுவேஷன் போட முடியாமல் போயிடுச்சு. நிறைய பேர் கேட்டீங்க.
ம்.
ஆனால் இந்த இடம் வந்து பார்த்தோன்னா இந்த பேட்ச் கன்ஃபார்ம். அடுத்த பேட்ச் இருந்துச்சு அப்படின்னா நான் டூ தௌசண்ட் வைப்பேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கண்டென்ட் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம அடுத்தடுத்து என்னங்கிறது நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது கிருஷ்ண பகலந்து உங்கள் கிருஷ்ணன்.
நான் உங்க ராஜு.
நன்றி.
Thank you.
Cut பண்ணிக்கிறேன்.